அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒன்பது பை பதினாறு பை கன சென்டிமீட்டர் கன அளவு கொண்ட கோளத்தினுடைய ஆரம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், four by three pi r cube. அப்போ இதனுடைய மதிப்பு நமக்கு ஒன்பது பை பதினாறு பை கன சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டையும் நம்ம ஈக்குவல் பண்ணுவோம். Four by three pi r cube equal to ஒன்பது பை பதினாறு பை. இந்த பையையும் இந்த பையையும் கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ ஆர் கியூப்னுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கலாம். R cube equal to one by ஒன்பது பை பதினாறு. இந்த நாலு பை மூணு அந்த பக்கம் போகும்போது தலைகீழாக மாறும். அப்போ மூணு பை நாலு. நமக்கு ஆர் கியூப் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த பகுதியை நம்ம அப்படியே எழுதலாம். ஒன்பதா மூணு பெருக்கல் மூணுன்னு எழுதலாம். இங்க ஒரு மூணு ஏற்கனவே இருக்கு. இந்த பதினாறை நாலு பெருக்கல் நாலுன்னு எழுதலாம். ஏற்கனவே இங்க ஒரு நாலு இருக்கு. அப்போ இதை எப்படி எழுதலாம்? மூணு கியூப் பை ஃபோர் கியூப்னு எழுதலாம். அப்போ ஆர் கியூப்னுடைய மதிப்பு இது அப்படின்னாக்கி ஆறினுடைய மதிப்பு இந்த கியூப் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். அப்போ மூணு பை நாலு சென்டிமீட்டர். நமக்கு பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.